வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பியின் அருளாசியோடு ஜோதிடம்மிகஎளிமை என்கின்ற அமைப்பில் நான்காம் பதிவாக இந்த பதிவை பதிகிறேன். ஜோதிட ஆர்வலர்கள் இந்த பதிவை தொடர்ந்து கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தால் மிக எளிமையாக ஜோதிடம் உங்களுக்கு கைகூடும். ஜோதிடம் ஜோதிடத்தை பற்றி அடுத்தது என்ன என்று தேடுதல் உங்களுக்குள்ளேயே உருவாகும். இப்படி உருவாகிற ஒளி, ஓம் என்று உருவாகிற ஒளி சூரியனிலிருந்து தொடங்கி அண்ட வெளியெல்லாம் இடைவிடாமல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆ ஊ ஓம், கடைசியில் ஓம்ல முடியுது. இடைவிடாமல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் இந்த ஒளியாகப்பட்டது இந்த சூரிய மண்டலத்திலிருந்து உருவாகிற இந்த காற்று, காற்றுடன் கலந்த ஒளி, வெளிச்சம், இவை எல்லாமே வந்து எங்கே போகுது அப்படின்னா அடுத்தடுத்த மண்டலங்களுக்கு, அதாவது வந்து சந்திரனுக்கு, பூமிக்கு, ஏனைய கிரகங்களுக்கு அப்படியே வந்து போகுது. அதன் வழியாகத்தான் வந்து நமக்கு வந்து என்ன உருவாகுது அப்படின்னா இங்கே நமக்கு பஞ்சபூதங்கள், காற்று, நீர், நெருப்பு, இவையெல்லாம் வந்து நமக்கு கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகளாக யார் கொடுக்குறாங்கன்னா சூரிய பகவான் தான் கொடுக்குறார். ஒரு குடும்பத்தில் அப்பா அந்த குடும்பத்தின் உறுப்பினர்களை உருவாக்கி அவர்களை பாதுகாத்து கொண்டிருப்பார். அப்பாவின் உழைப்பில் அங்குள்ள உறுப்பினர்கள் அனைத்து சக்திகளையும் பெறுவாங்க. அதே போல சூரியனிலிருந்து உருவாகும் ஒளி, ஒளி, காற்று மற்ற கிரகங்களை இயக்குகிறது. இந்த சூரிய சுழற்சியின் வேகம் மற்ற கிரகங்களை சுழலச் செய்கிறது. அதனுடைய வேகம்தான் வந்து அடுத்தடுத்த பதிவுகளில் அதனுடைய வேகம் எந்த கிரகத்தை என்ன பாதிப்புகள் கொடுக்கும் என்பதை நான் வந்து அப்புறம் அடுத்தடுத்த பதிவுகளில் பதிகிறேன். சூரியன் தன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் அண்ட சராசங்களும் ஸ்தம்பித்துவிடும். அதே போல் தாய் கிரகம் சந்திர கிரகம்,
வாங்கிட்டு வரேன்.
தாய் கிரகம் சந்திர கிரகம், சந்திர கிரகம் அப்படின்னா இந்த சந்திர பிம்பத்தில் அந்த சூரியனுடைய கதிர்வீச்சு பட்டு நமக்கு வந்து இந்த பூமிக்கு கிடைச்சதுனா தான் வந்து உயிர்கள் உருவாகும். சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு அப்படியே இந்த பூமிக்கு பட்டுதுன்னா வந்து உலகம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும், உலகம் உயிரற்று போய்விடும். இந்த பூமிக்கு வெறும் ஆன்மா சக்தியும் உருவாக்குதலும் மட்டும் போதுமா? அடுத்தடுத்த வளர்ச்சியும் ஜீவர்களுக்கு தேவைதானே, எல்லா ஜீவர்களுக்கும். அதன்படி சூரியனிலிருந்து வெடித்து சிதறிய கோள்களில் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்களின் பிம்ப பிரதிபலிப்பும் இவைகளற்று எவ்வளவுதான் வந்து கலர் கலராக வெளிச்சம் வந்தாலும் இருள் என்பதும், அதாவது இந்த ஐந்து கிரகங்களுடைய சக்தியும் வந்து இந்த ஜீவர்களுக்கு தேவை. இதையெல்லாம் அடுத்து அதுக்கப்புறமா வந்து எவ்வளவுதான் வெளிச்சம் கலர் கலராக வந்தால் கூட இருள் என்பதும் தேவை. இருள் என்பது அவசியம். இருள் இருந்தால் தான் வந்து அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போக முடியும். சந்திரனின் நிழலும் பூமியின் நிழலும் ராகு கேதுகளாக இருந்து உற்பத்தி மற்றும் ஜீவ வளர்ச்சியை உண்டாக்கி வருகிறது. உற்பத்தியினுடைய வளர்ச்சியை, ஜீவ வளர்ச்சியை உருவாக்கி வருகிறது. இதில் நாம் உற்பத்தி, வளர்ச்சி, உருவாகுதல் என்பதை மட்டுமே நாம் கணிச்சிட முடியாது. உதயமாவது ஒரு நாள் மறைதலும் ஆகும். இந்த சூரிய வெடிப்பிலிருந்து வந்த நட்சத்திரங்கள் ஒரு காலகட்டத்தில் அது உதிர்ந்து போகிறது. உதிர்ந்து போகிறதுக்கு காரணமாகப்பட்டது இந்த சூரிய மண்டலத்திலே அடிக்கடி புயலும் பிரளயம் ஏற்படும். அதிலிருந்து தான் வந்து காற்றும் வருகிறது, புயலும் வருகிறது. இந்த பூமியிலே நமக்கு எல்லாமே நடக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலே, அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலே. இந்த அண்டத்திலே என்ன ஏற்படுகிறதோ அதே தான் வந்து இந்த பூமியிலும் ஏற்படுகிறது. பூமியில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஏற்படுகிறது.
அந்த புயலும் காற்றின் வேகமும் பிரளயம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. புதிய புதிய நட்சத்திரங்களை அந்த சூரிய பகவான் சூரியனுடைய ஒளிக்கீற்று உருவாக்கி முந்தைய நட்சத்திரங்களை உதித்தும் அழிந்தும் கொண்டு தான் இருக்கிறது. ஆக இந்த பூமியிலே உருவாகக்கூடிய ஜீவர்களும் சரி, பிரபஞ்சத்தில் அண்டத்தில் உருவாகக்கூடிய நட்சத்திர மண்டலங்களும் சரி, அழிந்தும் உருவாகியும் அழிந்தும் உருவாகியும் தான் இருக்குது. அதுக்கு காரணகர்த்தா யார் அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று தான், சூரியன் தான்.